ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, எங்க போறோம்? தசராவுக்கு கோயிலுக்கு போறோம். கிளம்பியாச்சு. சொந்த ஊருக்கு போயிட்டு நாளைக்கு வந்து அபிஷா வீட்டுக்கு போறிய? லைக்கை வந்து பொறுமையா போடுறது, அவசரப்படாத, அவசரம் கொடுக்க. இப்போ வந்து சரி சரி, அங்க போ. சீக்கிரம் சாப்பிட்டு கிளம்பணும். இனி வந்து நாளைக்கு காலையில வந்து நம்ம காப்பு கட்டுறது குலசைக்கு போறோம். அப்படி சொல்லக்கூடாது, அடிச்சிருவாங்க. அனிஷா ஓடியா ஓடியா, உங்க மாமியார் ஊட்டி ஓடியா.
ஒரு வாய் வாங்கிடுங்க, ஆளுக்கு ஒரு வாய் தம்பினா.
சரி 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 சரி, வேண்டாம், ஃபர்ஸ்ட் உங்க மருமகளுக்கு ஊட்டி விடுங்க.
ஓடியா ஓடியா, ஆளுக்கு ஒரு
அனிஷா ஓடியா.
சாப்பிட்டு கிளம்பிடுவோம்.
சீக்கிரம் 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 சீக்கிரம், டப்பு டப்பு டப்பு.
மத்தியானம் ஒருக்கா இறங்கி சாப்பிடணும்ல. என்ன,
எல்லாமே பார்சல் கட்டியாச்சு. நாங்க அப்படி போக போக அப்படி சாப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அனிஷா, இந்த வீடியோ வந்து டெடிகேட்டட் வந்து பொன் சித்ரா கார்த்திக். ஆமா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் வீடியோ போட சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு வந்து அழகான ஒரு vlog பார்க்க போறோம் நம்ம. என்ன என்னமோ மருமகள், மருமகன், மகள்கள், அம்மா, என்னை பெற்ற தாய், என்னுடன் வந்தவள், அனைவரும் கிளம்புகிறோம்.
ஆமா, இருக்குங்க.
சரி ஓகே, அப்படி சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோமா?
என்ன, தம்பி நீ ஒரு வாய் வாங்கிக்கோ. ஆளுக்கு ஒரு வாய் வாங்கிடுங்க. ஓடிங்க ஓடிங்க.
வந்து ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டாச்சு. எல்லாம் பயங்கர பயபக்தியோட கும்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் கும்பிடுவேன் இப்போ கொஞ்ச நேரத்தில். சரி சாமி கும்பிடு. எங்கே முழிச்சிட்டடாக்கா இப்படியா கும்பிடுவாவே? சண்டை இப்போ சாமி கும்பிட்டு உளுந்து கும்பிட்டுன்னா இப்போ அவ்வளோதான், தலைகீழ விழுந்துருவா. யாரு சண்டை என்ன பண்ணியாமா? வாசு நீ கும்பிடு. நான் சந்தனம் வச்சுக்க வச்சுட்டேன். ஆ ஷான் நீ வச்சுக்காம்மா. சந்தனம் சந்தனம் ஜாலியா.
இந்த கூடிங்க, இந்த கூடிங்க, சந்தனம் வச்சுடுங்க.
சரி சந்தனம் வச்சுக்க.
முடியுமா? கலந்துடும்.
எதுக்கு சண்டை போட்டுருக்க?
சச்சிட்டு தூக்கிடுவானே.
அடிக்கிறதுக்கு சாச்சு அவளுக்கு நல்ல வேட்டை தான் வருது. என்கிட்ட தான் ஒரு அடிமை வாசுக்கு. லேசா வைக்கணும்.
பாப்பா லைட்டா சாமிக்கு.
வாசு அப்பா வேணும்னா வை.
அப்பா பேச மாட்டான். அம்மா தான் வைக்கணுமாமா.
இவன் பெரிய கேடி உண்டு பாக்குற மாட்டேன். என்னை பிரிஞ்சு என்னோட சிம்பா, என்னோட நண்டு ஜமீன், என்னோட லவ் பேர்ட்ஸ்லாம் எவ்வளோ வருத்தப்பட போகுதுன்னு தெரியல. இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து மாமியார் மருமகளும் கிளம்புறதுக்கு வந்து புளி சாதம், புளியோதரை, வேற தயிர் சாதம். ஆமாம், 3 ஐட்டம் ஸ்பெஷலாக நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே, அங்கே சேட்டை அதிகமாயிட்டு நான் காருக்கு போகிறேன். நீங்கள் சீக்கிரம் கிண்டிட்டு ஓடியாங்க. ஆ வழியாக கிளம்பியாச்சு. இன்னைக்கு வந்து ரெக்கார்டு தானே, 9:30 கிளம்பியிருக்கோம்.
நம்ம டார்கெட் வந்து 7.
ஆமா, எந்திரிச்சதெல்லாம் எந்திரிச்சிட்டோம், இருந்தாலும் கிளம்புறதுக்கு லேட் ஆயிட்டு. ஓகே டன், இனி போக போக பார்ப்போம். லேட் ஆயிடுச்சு.
ஓடியாங்க ஓடியாங்க.
இனி போக போக நம்ம சாப்பிடணும். போற இடத்துல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்கு, நிறைய சேட்டைகள் இருக்கு, நிறைய சண்டைகள் இருக்கு, நிறைய ஏழ்ரைகள் இருக்கு. சரி ஓகே டன்.
டன் சொல்லுங்க. டன்.
இவ்வளோ டிராஃபிக்.
ஆமா, இப்படி டிராஃபிக்ல போன அப்புறம் நம்ம என்னைக்கு போய் சேர?
இன்னும் சென்னையை விட்டே தாண்டல.
ஆமா, இனி தசரா முடிஞ்ச பிறகு தான் போய் சேருவோமோ? டிராஃபிக்னா சரியான டிராஃபிக், அங்க இருந்தே டிராஃபிக் இருக்கு, செங்கல்பட்டுல இருந்தே எல்லாமே.
எல்லாரும் தசராக்கு தான் போறாங்க போல.
இப்ப நம்ம வண்டியோட இப்ப நிறைய வண்டி இப்ப நம்ம வந்து சின்ன டக்கர் தான், நம்மளோட பெரிய பெரிய டக்கர்லாம் போகுது.
நம்ம அதை ஒரு 8 மணிக்கெல்லாம் கிளம்புனோம்.
துணியை சென்னை, ஆமா, வெளியே டோர்ல இதுலயுமே காய போட்டு போறாங்க.
எல்லாரும் துணியை காய போட்டு போறாங்க. இப்ப பூஜா ஹாலிடேஸ் வேற இருக்கும்ல, அதுக்கு எல்லாரும்.
ஆமா, இப்படி டிராஃபிக்ல போனாலும் அவ்வளவுதான் போல. முதுகு இப்பவுமே வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
காலையிலே கிளம்பணும்னு அப்புறம் 9 மணிக்கு மேலே ஆயிட்டலாமா?
ஆமா.
காலையிலே கிளம்பியிருந்தாலும் இதான் நிலைமையா இருக்கும். நம்ம யோசிக்கிற மாதிரி தானே எல்லாரும் யோசிப்பாங்க.
இல்லை, அது எல்லார் வீட்லேயுமே அப்படிதான். முன்ன பின்ன கிளம்பி இவ்வளோ லேட்டு.
பின்னாடி வந்து யாரெல்லாம் செட்டில் ஆயிருக்கா?
சன்னு செட்டில் ஆகிட்டா, நான் செட்டில் ஆகிட்டேன், சசி படுத்தாச்சு.
சஜு ஒருக்கா வாந்தி எடுத்துட்டு கிறக்கத்துல படுத்தாச்சு.
அவனுக்கு வந்து திகட்டிட்டு
எனக்கு தலை சுத்துச்சு.
அத்தைக்கு வாந்தி எடுத்ததுல அந்த நாசத்துல வாந்தி வந்துட்டு.
சன்னு
சச்சி சன்னு அப்படியே கவுந்து கிடக்கான்.
சன்னு
ரெடியா இருக்கான் தூக்கத்துக்கு.
ஆமாம், தூக்கத்துக்கு ரெடியாக இருக்கான். அண்டு
அண்டு மேய்ச்சிட்டு இருக்கா சன்னு. இப்போ ஒரு வேளை நம்ம மதுரைகிட்ட வந்து இப்போ சாப்பாடை போட்டுட்டு இருக்கோம். இது வந்து என்ன கோயில்னு தெரியல, தெரிஞ்சா சொல்லுங்கள். மெயின் ரோட்டில் வந்து நல்ல அழகான காற்றுல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி ஓகே, அப்படி மதுரைனா இப்போ இன்னொரு 2-3 நேரத்தில் நாங்கள் வந்து வீட்டுக்கே போய் சேர்ந்துருவோம். சரி, போகிற வழியில் வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக நடக்கான்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து குயிக்காக நாங்கள் ரீச் ஆக போகிறோம்.
கொஞ்சம் சீக்கிரம் வந்துடணும்னா இல்லை, கொஞ்சம் நேரம்
ஆமாம், டிராஃபிக் இல்லைன்னா நம்ம இப்போ அங்கே கிட்ட போயிருக்கலாம், மதுரை தாண்டி போயிருக்கலாம்.
வயறு தாண்டி பார்ப்போமே.
ஆ ஆ ம் ம் அங்கே சன்னு என்ன பண்ணிட்டு இருந்திருக்கா? இட்ஸ் சன்னுக்குட்டி என்னம்மா பண்ணா?
முதல்ல வானமா வந்துருக்கோம். ஆமாம், இதுக்கு
வாந்தி இங்கேயே எடுப்பா கோயிலில். இங்கே வா, சாமி கும்பிட்றியா? கும்பிட்டுட்டு ஓடியா.
சாமி சாமி இருக்கலாமா?
ஆ கும்பிட்டுட்டு ஓடியா. ஆ சரி ஓடியா. ஆ போதும் வா, போதும். ஒரு வழியாக வெற்றிகரமாக நல்லபடியாக ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. இப்போ நம்ம ஊரை பார்த்தா என்னமோ தெசவலைக்கும் காரிகளுக்கும் தெசவலைக்கும் போன மாதிரி இருக்கு பார்த்தியா?
ஆமா,
ஒரு 7 கிலோமீட்டர்.
மெட்ராஸ்லேருந்து வந்த மாதிரி இல்லை.
காலையில் 9 மணிக்கு அங்கே இருந்தோம்,
நைட்டு 9:30க்கு
நைட்டு 9:30க்கு
நைட்டு 9 மணிக்கு இங்கே வந்தாச்சு.
கரெக்டான அதே டைமுக்கு வந்திருக்கோம்.
ஆ ஆமாம், அதே கரெக்டாக 9:30 இருக்குமா?
ஆமா, 9:30.
ஆமாம், 9:30 9:45 போல் இருக்கும். வந்தாச்சு. அங்கே நம்ம டிராஃபிக் இத்தனைக்கும் ஏகப்பட்ட டிராஃபிக் சென்னைக்குள்ளே. இன்னைக்கு வரவங்கலாம் ரொம்ப நொந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க.
ஆமா,
என்ன நைட்டும் கிளம்புறவங்க இருப்பாங்கல்ல,
ஆமாம்
அதே மாதிரி சென்னையில டிராவல் பண்றவங்களும் பாவம்.
ஆமாம், சென்னைக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஓட்டம். இப்போ நம்ம தெசவளக்குள்ளேயே நாளையிலேருந்து ஓட்ட முடியாது வண்டி அவ்வளோ.
ஓட்ட முடியாது.
ஏன்னா நாளைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம தசராக்கு வந்து அந்த கெட்டப் போடுறதுக்கு நிறைய வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வேறு நம்ம பாப்பாவுக்கு என்ன கெட்டப்னு சொல்லல,
அது சஸ்பென்ஸா வச்சிருவோம்.
அதான் சஸ்பென்ஸ் தான் தெரியுமா. போன வருஷம் குறத்தி போட்டிருந்துல்ல.
இவளுக்கு தெரியாதுல.
ஆமாம், ஷேனுக்கு வந்து சஸ்பென்ஸாக வச்சிருவோம். நீங்களே ஒரு ஷேனுக்கு வந்து என்ன கெட்டப் கரெக்டாக போட போகிறோன்னு சொல்லி ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்க. இவனுக்கு வந்து
ஷானோட அப்பா இன்னும் ஒரு நாள்ல ரிவீல் பண்ணிடுவாங்க, வாய் இருக்காது.
இல்ல, ரிவீல்னா பண்ணிட்டு போக வேண்டியதுதானே. இப்போ இவனுக்கு வந்து சரி, இவனுக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா ஒரு ஆம்பளை சாமி கெட்டப்பு. ஏன்னா இவன் ஆம்பளை பையன் தானே. ஆம்பளை பையன் இல்ல நீ? உனக்கு என்ன வேஷம் போடணுமா?
நாளைக்கு சாமி பொண்ணு.
அதான் என்ன சாமி வேஷம் போடணும்?
சாமி.
அதான் என்ன சாமி வேஷம் போடணும்?
முருகர் சாமி சொல்லிரு.
முருகர் சாமி வேஷம் போடுவோமா?
முருகர் வேஷம் போட போறோம். ஏ, அம்மு நீ யாருமா? சாமி எங்க இருக்குமா?
சாமி உள்ளே இருக்கு.
நீ
சாமினா சாமி.
நீ சாமியா?
குட்டிச்சாமி.
குட்டி சாமி சொல்லிரு.
நீ வாந்தி சாமி.
இல்ல, குட்டிச்சாமின்னு சொல்லு.
ஏ வாந்தி சாமி, ஏ வாந்தி பையல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அனிஷா வந்து அனிஷாவோட பெரியம்மா வீட்டில் ஸ்டே பண்ண போறேன். நான் வந்து எங்களுடைய பெரியம்மா வீட்டில் ஸ்டே பண்ண போறேன். நாளைக்கு வந்து எங்க சித்தி வீட்டுக்கு ஸ்டே பண்ண போறேன். இனி எங்களுக்கு வந்து ஊருக்கு வந்தாலே ஊரெல்லாம் எங்களுக்கு சொந்தம் தான். அதனால வந்து இங்க ஊருக்கு வந்தா வந்து ஆமா ரவுண்ட்ஸ்ல இருக்க போறோம்.
ரவுண்ட்ஸ்ல இருக்க போறோம்.
அதாவது ஒருவேளை சோத்துக்கு வந்து நம்ம வந்து எங்கேயுமே கஷ்டப்பட முடியாது. எங்க ஊருக்கு வந்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா சுத்தி சுத்தி சொந்தங்கள் தான். யார் வீட்டுல வேணா சாப்பாடு கிடைக்கும்.
வீட்ல கிடைக்கலன்னா கோயில்ல கிடைச்சிரும்.
ஆமா, இடவெளில இறங்கி, ஆமா, இடவெளில நின்று ஒரு பிள்ளை வீட்டுல இறங்குனா தான் ஆச்சுன்னாங்க.
ஆமா கோயில்ல கிடைக்கும். ஆமா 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 செல்வராஜன வீட்டுல வந்து தட்டாம சோறு கிடைக்கும், பஞ்சம் இல்லாம கிடைக்கும்.
வந்துட்டு இனி வந்துட்டு அப்புறம் போவோம்.
ஆமா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஊருக்கு கிளம்புற இப்பவுமே நாங்க இப்பதான் ஊருக்கு வந்து சேர்ந்துருக்கோம். இப்பவுமே வந்து நாங்க எப்போ வீட்டுக்கு வருவோம், என்ன செய்யலாம்னு
அங்க போனாலும்
பிளான் நடக்கும்.
பிளானிங்லாம் நடந்திருக்கும்.
தேவையில்ல நீ தான் நினைச்சிட்டு இருந்திருப்பா. சரி இங்க கிளம்புறோன்னு கிளம்புங்க.
ஆமா போன டைம் ஆமா ரிட்டன் வந்து ஊருக்கு போகும்போது சென்னைக்கு போகும்போது வந்து பாத்தீங்கன்னா பாத்திரம் சட்டி கஷ்டப்படுகிறான்னு பெரிய பெரிய குண்டானா எட்டு வந்திருக்கோம் இப்போ நாங்க. ஏன்னா எப்படியும் ஒரு நாட்டுக்கோழி இருக்கும், வெரைட்டிஸ் நிறைய இருக்கும். அதனால வந்து பாத்திரங்கள்லாம் பெரிய பெரிய பாத்திரமா கொண்டு வந்திருக்கோம் இந்த டைம். சரி ஓகே, நாங்க என்ன சாப்பாடை ஒரு கோழி அடிச்சாலும் ஒரு கோழியும் காலி பண்ணிடுவோமே. என்ன அடிச்சா நான் வந்து எப்படியும் ஒரு முக்கால் கோழி தின்ற மாட்டேன்.
ஆமா ஆமா.
இல்லை, அது நீங்க இறங்கி பொறுமையா வருவீல்ல, இறங்கி இறங்கி.
ஆமா அது கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கும்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னம்மா பேசு,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எங்க என்ன பண்றீங்க கேளு.
என்ன பண்ணுறீங்க?
நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம் சொல்லு.
நீங்களும் வரீங்களா? சரி,
ஆமா சாமியை கும்பிட்டு நாங்க நாளைக்கு குலசைக்கு வாங்க சொல்லிரு.
சாமி கூட்டு.
சரி ஓகே ஓகே, நீ ரெஸ்ட் எடுக்க போறோம். பாய் பாய். நாளைக்கு வந்து குலசையில வந்து நம்ம மீட் பண்ணுவோம்.
பாய்.
Okay bye.
பாய்.